ஒரு கல்யாண சம்பந்தமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. காலஞ்சென்ற சகோதரர் அப்துல் ஜலீல் மதனி அவர்களுடைய மகள் திருமணம் தான் அது. மணமகன் கொள்கை அளவில் தௌஹீதை ஏற்றுக்கொண்டவன். அவனுடைய தகப்பனார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊறிப்போனவர். அவருக்காக வேண்டி இந்த பெண்ணை மணம் பேசியிருக்கிறார்கள். திருமணம் நடக்கிறது. திருமண நாளில் மணமகனுடைய வீட்டில் ஏக தடபுடல். அவர் சொன்னதை போன்று தோரணங்களும் திமுக கொடி போன்ற எல்லாமே அங்கே இருந்தது. அந்த திருமண வீட்டுக்கு, அந்த திருமண சபைக்கு அல்ல அந்த இடத்திற்கு நானோ நம் ஜமாத்தை சேர்ந்த எவரும் அங்கு போகவில்லை. திருமணம் நடந்த இடம் சகோதரர் அப்துல் ஜலீல் மதனி அவருடைய வீட்டுக்கு முன்னால் அங்குதான் மேடை அமைக்கப்பட்டு அங்குதான் திருமணம் நடைபெற்றது. நான் கலந்து கொண்ட இடத்தில் எந்த தவறும் நடக்கவில்லை. எனவே இது எந்த வகையில் இது தவறு? மார்க் அடிப்படையில் ஒருவன் எங்கெல்லாமோ தவறு செய்கிறான். நம்முடைய கண்காண நம்முடைய இடத்தில் ஒரு தவறை செய்தால் அந்த இடத்தில் நாம் இருப்பது வந்து கூடாது. அதை நாம் தட்டி கேட்க வேண்டும், சுட்டி காட்ட வேண்டும். சரி, எங்கோ ஒரு இடத்தில் நடக்கிற தவறுக்கு இன்னொரு இடத்தில் நாம் போகக்கூடாது என்று சொன்னால், எல்லா மனிதனும் ஒரு இடத்தில் தவறு செய்யக்கூடியவன் தான். அவன் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த சபையில் தவறு ஏற்றுக்கொண்டால் நீ சொல்லக்கூடியது சரி என்று எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட நிறைய நேரங்கள் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. இது அநேகமாக ஒரு இரண்டு ஆண்டுகள் இருக்கும் நினைக்கின்றேன். இது கடையநல்லூரில் இருந்த காலமெல்லாம் தாண்டி போய் இவர் கடையநல்லூரை விட்டு மேலப்பாளையத்துக்கு போனதுக்கு பிறகுதான் இதை வந்து ஒரு ஊதி பெரிதாக்கி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டாக கொண்டு வந்திருக்கிறார். அன்றைக்கு எடுத்து வைத்த அந்த காலத்திலேயே அதற்கு பிறகு தலைமையில் பலமுறை நாம் கூடியிருக்கிறோம், பல வாதங்கள் செஞ்சிருக்கிறோம், பல கலந்துரையாடல் நடந்திருக்கிறது, பல மார்க்க கருத்து மாற்றங்கள் நடந்திருக்கிறது. இதிலெல்லாம் கொண்டு வந்து இதற்கு ஒரு தீர்வை காணாத இவர் இதை மக்களிடத்தில் மற்றவரிடத்திலும் இதை ஒரு பிரச்சனையாக ஆக்கி இதை அதாவது வந்து சம்பந்தப்பட்டவரை ஒரு குற்றப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையில் தான் இதை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
போதுமா? அதாவது இதில் வந்து மார்க்க விஷயம் கலந்த ஒரு மேட்ரு, இது மார்க்க சம்மந்தப்பட்டதும் இதில் இருக்கிறது. இப்போ ஒரு தீமையான ஒரு இப்படி வைங்களேன், ஒரு கல்யாணம் நடக்கிறது, அதில் ஆடல் பாடல் கச்சேரி எல்லாம் நடத்துகிறாங்க, வீட்டில் எல்லாம் செய்கிறாங்க, இசைக்கருவி கூட வச்சுருக்கிறாங்க.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வந்து நம்ம மர்க்கஸுக்குள்ளே வரும்போது மட்டும் என்ன செய்கிறாரு, எதுவுமே இல்லாமல் சும்மா வர்றாரு. இப்போ நமக்கு அம்புட்டும் தெரிகிறது. நமக்கு என்ன செய்கிறது, இதில் இஸ்லாமிய அடிப்படையில் எதுவுமே இல்லை என்று தெரிகிறது. இந்த நேரத்தில் ஏன் முன்னாடி இது இப்படி தான் இருந்துச்சு என்று சொல்கிற பதில் வந்து இது வந்து கொள்கையை நீர்த்து போக செய்கிற ஒரு பதிலாகத்தான் இப்போ நாங்கள் நிர்வாகக்குள்ள அதை கருதணும். எல்லாருமே என்ன இந்த இந்த தகவல் வரும் பொழுது இது இப்படி சரியில்லையே, இப்போ நம்ம எந்த மாதிரி சமுதாயத்தை உருவாக்க நினைக்கிறோமோ இதை நம்மளே இப்படி செஞ்சோம்னா எல்லாம் அங்கீகாரமாக போயிருமே. இன்னும் ஒரு கல்யாணம் நம்ம தௌஹீதில் உள்ள ஒரு கல்யாணம் தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் மாப்பிள்ளையும் தௌஹீத் அடிப்படையில் இருக்கணும், அந்த மாதிரியான பேஸில் இருந்தால் தான் எடுக்கணும்லாம் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா விதமான தடுக்கப்பட்ட காரியமும் நடக்கிறது. எப்போ இதை சொல்லலாம்னு கேட்டால் அந்த நாலேஜே நமக்கு இல்லை, இல்லை உண்மை நமக்கு தெரியாமல் நடந்திருக்கிறது. கல்யாணத்தை நடத்தி முடிச்ச பிறகு சொல்கிறாங்க இன்னும் தெரியுமா அப்படின்னு சொல்லி, இல்லைப்பா எனக்கு தெரியாதப்பா, அதுன்னா ஏற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் நடக்குது என்று வெளியில் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியும் பொழுது ஏன் முன்னால் இது நடக்கலைங்கிற ஒரு பதில் வந்து மக்களை வந்து இன்னும் அந்த கொள்கையில் நீர்த்து போக செய்யும். இது வந்து நாளைக்கு எல்லாரும் என்ன செய்வாங்க, வரதட்சணை கல்யாணம் வரதட்சணை வாங்குறான் ஒருத்தன், நம்ம முன்னாடி வாங்கலை, ஆனால் நமக்கு தெரியுது, ஓப்பனாக சொல்கிறான் வாங்கணுண்டு, என் கண்ணு முன்னாடியே வாங்கினான்னு சொல்ல இயலுமா? கண்ணு முன்னாடி வாங்கினா என்ன, முன்னாடி வாங்காட்டா என்ன, வாங்கிட்டான்னு தெரியுதுல்ல உங்களுக்கு, தெரியலன்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம், அந்த காரியம் வரதட்சணை வாங்கினது எங்களுக்கு தெரியாது, ஆனால் இது ஊரறிய தெரிஞ்ச ஒரு விஷயம், இது தெரியலைன்னு சொல்ல இயலாது, என் முன்னாடி இல்லைன்னு தான் சொல்ல இயலுமே தவிர அந்த அந்த ஆடம்பரங்கள்லாம் பண்ணது வந்து நாலேஜ் நம்ம கண்ணால் கூட பார்த்துருப்பாங்க, எத்தனை சகோதரர்கள் பார்த்துருக்குறாங்க. அதனால இது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இதை ஆ
வரதட்சணை உதாரணம் கரெக்ட். இந்த வரதட்சணை உதாரணம் தான் அதில் கரெக்ட்.
ஆமாம் அதான் வரத வரதட்சணை வாங்குறான், நம்மளை வச்சுட்டு வரதட்சணை வாங்குறான், அப்போ ஏன் வரதட்சணை வாங்குற எழுந்து போவானாங்கிறிய, வரதட்சணை வாங்குறான் எல்லா ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கிறான், நம்ம என்ன செய்கிறோம், அது போக மாட்டேங்கிறோம்.
அதை திருப்பி சொல்லுங்க.
அப்போ அப் நம்ம நம்ம சபையில் வாங்கலை, நம்ம சபையில் கல்யாணம் மட்டும் தானே பண்ணி கொடுத்தோம், உங்களுக்கு நாங்களே வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இல்லை, இது மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் இது வரும்னா, அதான் எல்லாம் நம்ம அப்படி.
நம்ம சபையில வாங்கல.